அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
புரட்டாசி நான்காவது சனிக்கிழமையையொட்டி திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்போம். சரவணன் வணக்கம், கள விவரங்கள் சரவணன்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வார விடுமுறை மற்றும் புரட்டாசி மாத நான்காவது சனிக்கிழமையான இன்று நேற்று முதல் பக்தர்கள் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. இதனால் நான்கு கிலோமீட்டர் வரை நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதில் வந்து டோக்கன்கள் பெறாத, அதாவது கீழ் திருப்பதியில் வழங்கப்படும் இலவச டோக்கன் பெறாத பக்தர்கள் வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் டோக்கன் பெற்ற பக்தர்கள் ஐந்து முதல் ஏழு மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் வந்து முன்னூறு ரூபாய் சிறப்பு தரிசனத்திற்காக முன்பதிவு செய்து கொண்ட பக்தர்கள் மூன்று முதல் ஐந்து மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். நேற்று ஒரே நாளில் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு பேர் சுவாமி தரிசனம் செய்த நிலையில் வந்து மூன்று கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கையாக பெறப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.